கிறிஸ்துவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வேத தியானம் மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள். அப்போஸ்தலர் பவுல் எழுதிய நிருபங்கள், ரோமர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோமென்று ஆவிதாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளில் ஒருவராக கருதப்படுவது மாபெரும் சிலாக்கியமாகும். என்றாலும் அநேகர் அதை புரிந்து கொண்டிருப்பதைக் காட்டிலும் அது ஆழமான அர்த்தம் கொண்டதாகும். தங்களுடைய பங்கையும் தேவனுடைய பங்கையும் புரிந்து கொண்டிருப்பதைக் காட்டிலும் ஆழமானதாகும். தேவனுடைய பங்கு என்கிறபோது அது அத்தகையவர்களுக்கு கிறிஸ்துவின் மூலமான அவருடைய சகல கிருபையான வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுதலை குறிக்கின்றது. மேலும் தற்கால ஜீவியத்தில் உள்ள தேவனுடைய பங்கு என்பது நாம் அவருடைய தந்தைக்குரிய அன்பையும் பராமரிப்பையும் கண்டிப்பையும் ஆலோசனையையும் போதகத்தையும் பாதுகாப்பையும் மற்றும் உற்சாகமூட்டுதலையும் முடிவு வரையிலும் பெற்று பின்னர் அவருடைய மகிமையின் பிரசன்னத்திற்குள்ளும் நித்திய காலத்திற்குமான இளைப்பாறுதலை, சந்தோஷத்தை மற்றும் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதை குறிக்கின்றது. தேவனுடைய ஜனங்களாய் இருப்பது எத்துணை ஆசீர்வாதம்! தற்கால ஜீவியத்திலும் கூட அவருடைய தயவினால் வரும் பலன் எண்ணிலடங்காதது. ஆமென்.